தெலுங்கானா மாநிலம் கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மாநிலத்திற்கு பத்து கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.
தெலுங்கானா முதலமைச்சர் சந்திரசேகர ராவுக்கு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தெலங்கானாவில் ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களில் கனமழை மற்றும் வெள்ளம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மழை வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மழை வெள்ள நிவாரணப் பணிகளில் தெலுங்கானா அரசு துரிதமாக நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ள நிவாரணப் பணிகளில் தெலுங்கானாவுக்கு தமிழக அரசு துணை நிற்கும் என்று கூறியுள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ தமிழக அரசு சார்பில் பாய், போர்வைகள் உள்ளிட்ட பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் தமிழக அரசின் பொது நிவாரண நிதியிலிருந்து தெலுங்கானாவுக்கு பத்து கோடி ரூபாய் நிதியுதவி அளிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தெலுங்கானா மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என அறிவித்துள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் நன்றி தெரிவித்துள்ளார்.